Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன தினசரி ராசி பலன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு கிழமை. என்ன கிழமைனா வியாழக்கிழமை. அதே போல் நாளை நாள் தமிழ் மாத தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய பதிமூன்றாம் நாள். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய வியாழக்கிழமை வந்து மிகவும் முக்கியமான ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி சாதாரணமாக வரக்கூடிய ஏகாதசி கிடையாது. குருவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமை வரக்கூடிய ஸ்பெஷல் ஏகாதசி. இந்த ஏகாதசி சர்வ சக்தி வாய்ந்த ஏகாதசியாக கருதப்படுது. இந்த ஏகாதசி அன்னைக்கு நாம் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் ஒரு சிலலாம் இருக்குது. அந்த பரிகாரங்கள் என்னென்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே ஆல்ரெடி நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏகாதசியான நாளை நாள் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு எப்பயும் போல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜரையில் பெருமாளுடைய பாதங்களுக்கு துளசி இலைகளை சமர்ப்பணம் பண்ணி விளக்கேற்றி பெருமாளை வழிபாடு செய்துட்டு நாளை தொடங்கணும். அப்புறம் நாளை நாளை முடிக்கிறதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபட்டு வரணும். இந்த ஒரு சின்ன விஷயத்தை நாம் செய்தாலே போதும், பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது இந்த மாதிரி தாங்க. ஸோ நாளைய இந்த ஏகாதசியை முன்னிட்டு நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனாக ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளைய வியாழக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை நாள் கிரகங்கள் பார்க்கும்போது சாதகமாக இல்லைங்க. நாளை நாள் நீங்கள் தொட்டது எல்லாமே ப்ராப்ளத்தில் போகிற மாதிரி இருக்குது. அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது எந்த ஒரு விஷயம் செய்தாலும் கவனமாக செய்யணும். முடிஞ்ச அளவு புதிய விஷயங்கள் செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிச்சவங்க வந்து உங்களுக்கு எதுவுமே நாளை நாள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் நாளை நாள் பிறக்கும். அந்த மாற்றங்கள் பிறக்கிறத அக்செப்ட் பண்ணிக்க பாருங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் உங்களுக்கு ஆதாயகரமாகவே எல்லாமே வந்து காசு விஷயத்தில் இருக்கும். அதனால் பண விஷயத்தில் நாளை நாள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நாளை நாள் பண விஷயத்தில் ஆதாயகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதை விட உங்களுடைய தாயோடைய ஆரோக்கியத்தில் நாளை நாள் கவனம் செலுத்த வேண்டும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தாயோடைய ஆரோக்கியத்தில் தான் நாளை நாள் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தாயோடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அப்புறம் தவறி போன சில வாய்ப்புகள் வந்து நாளை நாள் கிடைக்கும். அப்படி கிடைச்ச வாய்ப்பை எதையும் நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுமக்கள்லாம் உங்களுடைய பணியில் வந்து ஆதாயம் வந்து ஏற்படும். ஸோ பொதுமக்கள் உங்கள் பணியில் ஆதாயம் ஏற்படும் போது அந்த பணிக்கேற்ப நாளை நாள் இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் வழக்கு விஷயங்களில் கூட நாளை நாள் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தவறிய சில பொருட்கள் பற்றிய விவரங்கள் நாளை நாள் அறிவீங்க. அதனால் அந்த மாதிரி அறியக்கூடிய விவரங்களுக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஏன்னா கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் புதிய நபர்கள் அறிமுகம் மூலம் உங்களுக்கு மாற்றங்கள் பிறக்கும். அது நாளை நாள் உங்களுக்கு நல்லது தான். மொத்தத்தில் நாளை நாள் தெய்வத்தை நம்பி கீர்த்தி நிறைந்த நாளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் எட்டு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. அதே போல் உங்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கவனமாக இருக்கணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயகரமாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் பிறக்கும். அதனால் நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எழுத்து தொடர்பான துறைகளில் புதிய அனுபவம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடத்தில் சிறு சிறு விவாதம் தோன்றி மறையும். மனதளவில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். வேலை நிமித்தமான புதிய வாய்ப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். களிப்பு நிறைந்த நாள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் ரிஷபராசி.
குடும்ப உறுப்பினர்கள் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். புதிய தொழில் தொடங்குவது தொடர்பான சிந்தனை மேம்படும். பணி நிமித்தமான வெளியூர் பயணங்கள் கைகூடும். வரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசியில் பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீங்க. வெளியூர் தொடர்பான வாய்ப்புகள் சிந்தனைகள் அதிகரிக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். அதிகார பதவிகளில் இருப்பவங்க கவனத்தோடு இருக்கணும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு மூலம் மாற்றம் பிறக்கும். சூழ்நிலைக்கேற்ப செயல்படுவதன் மூலம் வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். ஆர்வம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். தந்தை வழியில் அனுசரித்து செல்லணும். ஆன்மீக செயல்களில் ஆர்வம் உண்டாகும். சமையல் பணிகளில் கவனம் வேண்டும். பழைய நினைவுகளில் மனதில் ஒரு விதமான போராட்டம் ஏற்பட்டு நீங்கும். செயல்களில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். சாந்த வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. சில நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். கொடுக்கல் வாங்கல்ல ஆதாயம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். எண்ணிய பணிகளை செய்து முடிக்க முடியும். எதிர்கால சார்ந்த சில பணிகளை மேற்கொள்ளும். உடை அணியக்கூடிய விதத்தில் மாற்றம் ஏற்படும். நேர்மைக்குண்டான மதிப்பு கிடைக்கும். செலவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உறவினர்கள் வழியில் ஆதாயகரமான சூழல் ஏற்படும். பணிகள்ல இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். உலக வாழ்க்கை பற்றிய புரிதல் ஏற்படும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பிரபலமானவர்களுடைய ஆதரவால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ பாஷன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. பெரியவர்களுடைய ஆலோசனைகள் புதிய தெளிவை உண்டாக்கும். திட்டமிட்ட பணிகள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். தனவரவுகளில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளணும். வாழ்க்கை துணையோடு சிறுதூர பயணங்கள் சென்று வரணும். உறுதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றிறக்கங்கள் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். பயனற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ளணும். திடீர் முடிவுகளை தவிர்க்கணும். கற்பனை மூலம் குழப்பம் ஏற்படும். நெருக்கமானவர்களோட சிறு சிறு விவாதம் ஏற்பட்டு நீங்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். தாமதம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் மகர ராசி. மனதில் இருந்த இந்த குழப்பம் விலகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கடனை அடைப்பதற்கு வாய்ப்புகள் அமையும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். செய்கின்ற பணிகளில் சூழ்நிலை ஏற்படும். திருப்தியான சூழ்நிலை. திறமைகளை வெளிப்படுத்தினீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். சடன நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. பூர்வீக சொத்துக்கள் மூலம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். கொடுக்கல் வாங்கல்ல லாபகரமான சூழல் அமையும். செல்வ சேர்க்கை தொடர்பான எண்ணம் ஈடேறும். மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனை ஏற்படும். போட்டி பந்தயங்களில் கவனம் வேண்டும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. எதிர்பாராத சில பணிகள் நடைபெறுவதில் தாமதம் உண்டாகும். வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான சிந்தனை ஏற்படும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். மனதில் இனம் புரியாத கவலை ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நாளை நாள் கவனம் வேண்டிய ஒரு நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய வியாழக்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.